Hi Chennai Express viewers எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஓப்பன் டாக்ல நம்ம பார்க்க போகிற செலிபிரிட்டி யாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இவரை பற்றி சொன்னோம்னா ஒரு தலித்தியம், ஒரு தமிழ் தேசியம் அண்ட் ஒரு திராவிடம், ஒரு தலித்தியம். ஸோ இதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கூட வந்து ஷேர் பண்ண வந்திருக்காரு. எஸ், தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் பார்ட்டியோட தலைவர் திரு Amstrong அவர்கள். நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா த தமிழ் தேசியம், தலித்தியம் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கம், தலித்தியம், இது வந்து தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஆறு அண்ணல் Ambedkar ஓட நினைவு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா மணிமகுடத்தில் சில விஷயங்கள் வந்து பேசப்படுது. அது வந்து ரொம்ப வைரலாக வந்து எல்லாருக்கும் வந்து காண்பிக்கப்பட்டது. ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பதில் கொடுக்குறா போல் இப்போ திராவிட இயக்க தொண்டர்கள் Subavee, அருள்மொழி இவங்கெல்லாம் வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காங்க. ஸோ அதில் வந்து அவங்க குறிப்பாக வந்து ஒரு தலித் அமைப்புகளுக்கு திராவிட கட்சிகள் தான் வந்து பாதுகாப்பாக வந்து இருந்தோம் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்பீச் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த வகையில் உண்மை? இதை வந்து நம்ம தலித்திய அமைப்புகளான நீங்கள் வந்து இதை ஏற்றுக்கொள்கிறீர்களா?
ஒடுக்கப்பட்ட மக்களை உயர் இடங்களுக்கு அழைத்து சென்றதுதான் திராவிட இயக்கம். பாலா சொன்ன அந்த விளக்கத்துக்கு மேல விளக்கமே இல்லை, அற்புதமா சொன்னார். என்ன அதிகாரத்தில் என்ன கேட்கிறீர்கள்? நாடாளுமன்றத்தில், நிர்வாகத்தில், நீதித்துறையில், எல்லா இடங்களிலும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இடத்தை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்று போராடிய இயக்கம் திராவிட இயக்கம். அவனுக்கு கோபமே அதுதானே நம்ம மேல. நம்ம மேல திராவிட இயக்கத்தின் மீது பார்ப்பனர்களுக்கு என்ன கோபம் என்றால் தலித் மக்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறார்கள் என்பது கோபம். ஆனால் ரஞ்சித்துக்கு மட்டும் தெரியலையே, அவனுக்கு தெரியுது. ரஞ்சித்து நம்மை பற்றி பேசும்போது கராராக பேசுகிறார், ரஜினியை பற்றி பேசும்போது மென்மையாக பேசுகிறார்.
சமூக நீதியை பற்றி பேசுகிற ஐயா Subavee பேசுனது சோஷியல் மீடியாவில் பார்த்தேன், ரொம்ப வருத்தமாக இருந்தது. தலித்துகளுக்கெல்லாம் வந்து திராவிட கட்சி தான் ஒரு அடையாளத்தை கொடுத்தது, நிர்வாக ரீதியாக, நீதிமன்ற ரீதியாக, அரசியல் பாராளுமன்ற ரீதியாக கொடுத்ததுன்னு சொல்கிறது. அவர் மென்மையாக வார்த்தையில் அவர் சொல்கிறது வந்து எல்லாமே முரண்பாடான விஷயமா இருக்குது. அதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியமாக இருக்குது. ஏன்னா இந்த மக்கள் வந்து திராவிட கட்சி தான் வந்து எல்லாமே கொடுத்ததுன்னு சொல்கிறது வந்து இது அபத்தமாக இருக்குது. இது ஏன்னா இந்த மக்களுடைய அரசியல் வந்து நீண்ட கால அரசியல் இருக்குது. இந்த மக்களுடைய ஆதி திராவிட நல மகாசபான்ற ஒரு அரசியல் இருந்தது ஆயிரத்தி தொ எட்நூற்றி ஐம்பத்தேழுலேருந்து அது ஆரம்பிக்கப்படுது. அது முன்னாடியிலேருந்து இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தேழுலேருந்து ஆதி திராவிட மகாசபை இருக்குது. பதிவு செய்யப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் சொசைட்டி ஆக்டில் பதிவு செய்யப்பட்டது. இது போல் அரசியல் வந்து அந்த ஆதி திராவிட மகாசபைக்கு அரசியல் இருக்குது. Minto Morley act nineteen nine அந்த சட்டத்தை வெள்ளக்கார ஆட்சி காலத்தில் அந்த சட்டத்தை கொண்டு வராங்க. அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, பட்டா இருக்கணும், பட்டதாரியாக இருக்கணும், டேக்ஸ் பே பண்ணியிருக்கணும். இந்த மூணு தகுதி இருந்தால் தான் ஓட்டு உரிமைன்னு சொல்லிட்டு அந்த சட்டம் சொல்லும்போது அந்த சட்டத்துக்கு எதிராக ஆதி திராவிட மகாசபா சார்பாக போராட்டம் பண்ணுறாங்க. இதில் மனிதநேயமே இல்லை, இது சமூக நீதியே கிடையாது, இதை வந்து எப்படி வந்து இந்த சட்டம் வந்து ஒரு சமூக நீதி இல்லாத சட்டத்தை நாங்கள் எப்படி ஏற்றுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டத்தை ஏற்று அஜிடேட் பண்ணுறாங்க ஆதி திராவிட மகாசபா சார்பாக. அப்போ அந்த அஜிடேட் மூலிமா ஒரு படித்தவங்க தான் ஓட்டு இருக்குதுன்னா நாட்டில் யார் படிச்சிருக்கிறா? பிராமணர் ஒண்டி தான் படிச்சிருக்கிறான். பட்டா இருக்கிறது தான் ஓட்டு உரிமைனா நாட்டில் யார் பட்டா வச்சுருக்கிறா? மிட்டா மிராஸ்தார், அவங்க தான் காங்கிரஸ்காரங்க. டேக்ஸ் பே பண்ணால் தான் ஓட்டு இருக்குன்னா அன்றைக்கி யார் தொழில் செய்கிறாங்களோ அவங்க தான் டேக்ஸ் பே பண்ணுறாங்க. அதனால் இதுக்கு எதிராக போராட்டத்தில் மத்தியில் ஒரு சீர்திருத்தம் கொண்டு வராங்க. சமூக சீர்திருத்த சட்டத்தை திருத்தம் கொண்டு வராங்க. திருத்தத்தை கொண்டு வந்து நைன்டீன் நைன்டீனில் ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து கவர்னர் நியமனத்தில்
ஓகே
ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. ரெட்டாட்சி முறைன்னு கொண்டு வந்து கவர்னர் நியமனத்தில் உறுப்பினருமா பெண்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்தாங்க. எந்த பெண்கள்னால் இந்த மூணு தகுதி உள்ள பெண்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்தாங்க. அப்போ நைன்டீன் நைன்டீன் நைன்டி பிரகாரம் ஜஸ்டிஸ் பார்ட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஆட்சி அமைக்கிறாங்க. ஆட்சி அமைக்கிறதுல ஆதிதிராவிட மக சார்பாக அஞ்சு அஞ்சு பேருக்கு எல்லாருக்கும் அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்குறாங்க. அப்போ மூன்றாண்டு தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் ஒம்பது பேருக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. இருபத்தி ஆறில் பதினோரு பேருக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அப்போ வந்து திராவிட கட்சி தான் வந்து நாங்கள் வாய்ப்பு கொடுத்தோம் அரசியல்னா, திராவிட கட்சி எப்போ உருவானது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஒம்பது திராவிட முன்னேற்ற கட்சி. அப்போ இது முன்கூட்டியே இந்த மக்களுடைய பிரதிநிதியை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஆறுலேருந்து இந்த மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கிது. ஜஸ்டிஸ் பார்ட்டியை சார்பாக கூட கிடையாது, ஆதி திராவிட மகாசபா சார்பாக தான் பிரதிநிதித்துவமே அங்கே வாய்ப்பு கிடைக்குது. இதே போல் தொடர்ந்து பாபா Ambedkar சவுத் பரா கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்பது அந்த கமிஷனில் ஆஜராகி மக்கள் அனைவருக்கும் ஓட்டுரிமை கேட்குறார். ஓட்டுரிமை கேட்கும்போது அன்றைக்கி இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரங்க கேலி கிண்டல் பண்ணுறாங்க. பள்ளிக்கூட வாசலே பார்த்தது கிடையாது. பள்ளிக்கூட வாசல்னால் யார்? இன்றைக்கி இருக்கக்கூடிய ஓபிசி மக்கள், பேக்வேர்டு கிளாஸ் மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களாக இருக்கக்கூடிய எல்லா மக்கள் எஸ்சி எஸ்டி மக்கள்லேருந்து பள்ளிக்கூட வாசலே பார்த்தது கிடையாது. அப்போ பள்ளிக்கூட வாசலே பார்த்தா பார்க்காதவங்க பாராளுமன்றத்தில் போய் என்ன போய் பேச போகிறாங்க சொல்லி காங்கிரஸ்காரர் கேலி கிண்டல் பண்ணால் கண்டனம் கூட தெரிவித்தாங்க. சவுத் பாரா கமிஷனில் போய் ஓட்டுரிமை கேட்டு சைமன் கமிஷன் வரும்போது பாபா Ambedkar சைமன் கமிஷனில் ஓட்டுரிமை கேட்குறாரு. அதே சைமன் கமிஷனில் தந்தை Periyar ஆஜராகிறார். அதே பெரியாரும் ஆஜராகி சைமன் கமிஷனில் முன்னிறுத்து அவரும் கொஸ்டின் மக்களுக்கு வேண்டிய உரிமையெல்லாம் கேட்குறாரு. பாபா அம்பேத்கரும் சைமன் கமிஷனில் ஆஜராகி ரைட் டு ஓட்டு கேட்குறாரு. அதோட தொடர்ச்சி சைமன் கமிஷனோட தொடர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு மூணு வட்டமேஜை மாநாடு நடக்குது லண்டனில், ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் நடக்குது. அன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரதிநிதியும் கூப்பிட்றாங்க. இந்து மக்களுடைய பிரதிநிதியை கூப்பிட்றாங்க அந்த மாநாட்டுக்கு, இஸ்லாமியருடைய பிரதிநிதி கூப்பிடுறாங்க, சீக்கியர்களுடைய பிரதிநிதி கூப்பிடுறாங்க, கிறிஸ்தவர்களுடைய பிரதிநிதி கூப்பிடுறாங்க, ஆங்கிலனுடைய பிரதிநிதி கூப்பிடுறாங்க. அன்றைக்கி பேக்வேர்டு கிளாஸ்னு பிரதிநிதித்துவம் யாரும் கிடையாது. ஷெட்யூல் காஸ்ட்னு பிரதிநிதித்துவமாக தாத்தா ரெட்டமலை சீனிவாசனும் பாபா Ambedkar போகிறாங்க. ஆனால் ரெண்டு பேருடைய குரல் வந்து பெரும்பான்மை மக்களாக இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கு வேண்டிய குரலாக இருந்தது. தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுடைய பாபா Ambedkar சரி, முப்பதில் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு சரி, அங்கேயே பாபா Ambedkar ரைட் டு ஓட்டுன்றது ஓட்டுரிமை அங்கே வலியுறுத்துறார். ஓட்டுரிமை வலியுறுத்தும் போது மகாத்மா காந்தி அது படிப்படியாக கொண்டு போகலான்டா, ஏன்னா மூணு படி இருந்தது. அப்போ பாபா Ambedkar சொல்கிற வரிசையாக நின்று வாக்குப்பெட்டியில் ஓட்டை போட்டு அதிகாரிகளை பார்த்துட்டு வர விஷயத்தை நான் சொல்ல, ஓட்டுரிமைன்றது அவன் உயிரை பாதுகாக்க வேண்டிய ஒரு அவனுடைய கல்வி, பொருளாதார, கலாச்சார, பண்பாடு, மொழி இன்னும் எல்லாத்தையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு ஆயுதன்ற ஒரு டேக்ஸ் பே பண்ணிதான் தான் ஓட்டு உரிமைனா, நான் பிறக்கிற குழந்தைக்கிட்ட நான் டேக்ஸ் பே பண்ணுறேன் நாட்டுக்கு, நான் வாழ்வாதாரத்துக்கு பயன்படுத்துகிற எல்லா பொருளுக்கும் டேக்ஸ் பே பண்ணுறேன் அப்படின்னு அவர் ஒன்றே முக்கால் மணி நேரம் வாக்குச்சீட்டுடைய மதிப்பை பற்றி சொல்லி ரைட்டு ஓட்டு நம்மளுக்கு ஓட்டு உரிமை கிடைக்கிது.
ஓகே,
அன்றைக்கி ஓட்டு உரிமைன்றது நூற்றில் பதினாலு சதவீதம் மக்கள்கிட்ட இருந்தது, எண்பத்தி ஆறு சதவீதம் மக்களுக்கு இல்லை. இருபத்தி ஒரு வயது வந்தவர்களுக்கு ஓட்டுரிமை பாபா Ambedkar ஒரு வாதத்தால் தான் கிடச்சிது. அதுதான் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஆக்டை வருது, தேர்ட்டி செவன்லேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது. இது எல்லா மக்களுக்கும் கிடச்சிது. ஆனால் ஷெட்யூல் காஸ்ட் மக்களுக்கு செப்பரேட் செட்டில்மெண்ட்டு கேட்குறாரு. அது காந்தியால், அது அவருடைய காந்தியால் அதை வந்து டபுள் ஓட்டு கேட்குறாரு. காந்தியால் உண்ணாவிரத்தால் எரவாடை சிறைச்சாலையில் ஒம்பது நாள் உண்ணாவிரதம் இருந்தால் எல்லாமே பறி போயிட்டு இப்போ இருக்கக்கூடிய தனி தொகுதி ரிசர்வ் தொகுதி இப்போ கிடச்சிருக்குது. செப்பரேட் செட்டில்மெண்ட்டு, செப்பரேட் ஓட்டு, டபுள் ஓட்டு சிஸ்டம், இப்போ தனி தொகுதி ரிசர்வ் தொகுதி இப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்கு.
ரிசர்வ் தொகுதி.
இதை வந்து நைன்டீன் தேர்ட்டி டூவில் பூனா ஒப்பந்தம் என்ற அடிப்படையில் இது நம்மளுக்கு கிடச்சிது. Subavee ஐயா என்ன சொல்கிறாரு, அரசியலில் நாங்கள் உங்களுக்கு பங்கு கொடுத்தன்றாரு. நைன்டீன் தேர்ட்டி டூலேயே தனி தொகுதியில் இந்த மக்கள் பாபா Ambedkar வாங்கி கொடுக்குறாரு. அப்போது தனி தொகுதின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு தான் இன்றைக்கி திமுக தலைவருக்கிறோம், எட்டு வயசு. அப்போது எப்படி இவங்க பங்கு கொடுத்தாங்கன்றது தெரில. மிண்டோ மேர்லி ஆக்ட் எதிர்த்து போராடும் போது அன்னைக்கு அப்போ தான் அண்ணாதுரையே பிறக்கிறாரு அந்த வருஷத்தில். அப்போ எப்படி இந்த மக்களுடைய பிரதிநிதித்துவம் அரசியலில் பங்கு கொடுத்தது, இது எவ்வளோ அபத்தமாக பொய்யான ஒரு விஷயமா இருக்குதுன்றதை நான் தெளிவுபடுத்த தெளிவுபடுத்துகிறேன் இதை.
ஓகே,
அது நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஆக்ட் வந்தோன்னா பொலிட்டிக்கல் ரிசர்வேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, எஜுகேஷன் எம்ப்ளாய்மெண்ட்டில் நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீல கிடைக்கிது. சுதந்திரத்துக்கு முன்னாடி இந்த மக்களுக்கு எல்லா உரிமையும் பாபா Ambedkar எல்லாம் போராடி வாங்கி கொடுக்குறாரு.
வாங்கிக்கோ.
அரசியல் ரீதியாக இருந்தாலும் சரி, ஆதிதிராவிட மகாசபா அரசியல் இருந்தாலும் சரி, எல்லாமே முன்னோடியாக இருக்கிறாங்க இந்த மக்களுக்கு.
கான்ஸ்டியூஷன் வந்தோன்னா அதை வந்து அப்படியே வந்து பின்பற்றுறாங்க, அவ்வளோதான். கான்ஸ்டியூஷன் வந்தோடனே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நன்மை கிடைச்சிது. ஏன்னா அன்றைக்கி நாற்பத்தி எட்டு காந்தி இறந்த பிறகு பிற்படுத்தப்பட்ட மக்கள் அன்றைக்கி வந்து நம்மளாம் இந்துக்கள்னு சொல்லி காந்தி பின்னாடி போனாங்க. நாற்பத்தெட்டு இறந்த பிறகு தான் பாபா Ambedkar பின்னாடி வந்து நீங்கள் உங்கள் மக்களுக்கு எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுத்துருங்க, ஆனால் எங்களுக்கு எதுவும் இல்லைன்னும் போது நாற்பத்தெட்டு பிறகு தான் பாபா Ambedkar அரசியல் சபையில் அந்த டிராஃப்டிங் கமிட்டி சேர்மன்ன்றதால தான் article three forty backward class மக்களுக்கு கல்வி ரீதியாகவும் வேலைவாய்ப்பு ரீதியாக இடஒதுக்கீடு அதை உருவாக்குறாரு. அதை உருவாக்கும் போதெல்லாம் இப்போ பட்டியல் போன்ற நபர்கள்லாம் பெரிய எதிர்ப்பு இருந்தது. அன்றைக்கி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிரதமராக நேரு கூட எதிர்ப்பு இருக்கிறார். இந்து இந்து கோட்பிலுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு, ஆனால் பேக்வேர்டு கிளாஸ்க்கு ரிசர்வேஷனுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அந்த எதிர்ப்பு மத்தியிலே இவர் வந்து ஒரு பெரிய ஒரு அதை ஒரு கோரிக்கையை வச்சு வலியுறுத்தி ஆல் இண்டியா ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன்ன்ற கட்சி நான் உருவாக்குன கட்சி கூட கழிச்சிருவேன், பேக்வேர்டு கிளாஸ் ஃபெடரேஷன் அறிவிச்சிருவேன், என் மக்களோட அந்த மக்களுடைய அக்கறை தான் எனக்கு முக்கியமாக இருக்குது, என் மக்களோட அந்த மக்கள் வந்து இருபது ஆண்டு பின்தங்கி இருக்கிறாங்க, அந்த மக்கள் இந்த மக்கள் அடைஞ்ச விழிப்புணர்வு அந்த மக்கள் விழிப்புணர்வு அடையலை அப்படின்னு சொல்லிட்டு பெரிய விவாத விவாதத்தில் தான் article three forty backward class, article three forty one schedule caste, article three forty two schedule ட்ரைப்ஸ்னு இந்த வரிசையை கொண்டு வந்தார். கொண்டு வந்து சட்டமாக கான்ஸ்டியூஷனை வந்து சட்டமாக நடைமுறைக்கு வரலன்னும் போது ராஜினாமா பண்ணுறார் பாபா Ambedkar. யாருக்காக? ஹிந்து கோட் பில்லு, இந்து திருத்த மசோதாக்காக, பெண்கள் விடுதலைக்காக, ஆர்டிகல் த்ரீ ஃபார்ட்டி பேக்வேர்டு கிளாஸுக்காக, மைனாரிட்டி மக்களுக்காக, எல்லா ஆறு காரணத்துக்காக ராஜினாமா பண்ணிட்டு வந்து இருக்கக்கூடிய இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட தலைவரெல்லாம் சந்தித்து, தந்தை Periyar போல் எல்லா தலைவர்களும் சந்தித்து, இது எப்படி அதை நான் அரசியல் சட்டத்தில் கொண்டு வந்துட்டேன், இதை நடைமுறைக்கு வரணும், இதை நடைமுறைக்கு வரணும்னா நம்ம ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும் அப்படின்னு இந்தியா முழுக்க கூடிய இந்த மக்களை ஒருங்கிணைக்கணும்னு சொல்லித்தான் இந்திய குடியரசுக் கட்சியை உருவாக்குறாரு பாபா Ambedkar ஐம்பத்தி ஆறில்.
அரசு
ஐம்பத்தி ஏழில் அவர் இறந்து ஐம்பத்தி ஆறில் உருவாக்குறாரு, ஆனால் இறந்துறார். ஐம்பத்தி ஏழுலேருந்து அது குடியரசுக் கட்சியாக அது உருவாகுது.
மாறி
அதனால் இது போல் Subavee போல் நாங்கள் கொடுக்குறோம் நாங்கள் கொடுத்தோன்றது இது அபத்தமாக இருக்குது. இந்த மக்களுக்கு அரசியல்லேருந்து பொலிட்டிக்கல் ரிசர்வேஷன்லேருந்து எஜுகேஷன்லேருந்து எம்ப்ளாய்மெண்ட்லேருந்து இதோடைய வரலாறு வேறு, இவங்க சொல்கிற வரலாறு வேறு.
ஓகே.